வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம இன்னைக்கு எந்த ஒரு தலைப்பு, ஒரு டாபிக்கை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு அரசியல், சமூக நீதி அரசியல், த reservation in India, அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ரிசர்வேஷன் இந்தியாவில் இருக்கிற இந்த இடஒதுக்கீடை வந்து நம்ம வந்து ரெண்டா பிரிக்கணும். அதாவது தமிழக அரசினுடைய இடஒதுக்கீடு, அதாவது மாநில தமிழ்நாடு இடஒதுக்கீடு ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் ரிசர்வேஷன். இன்னொன்று வந்து நேஷனல் ரிசர்வேஷன் ஆர் மத்திய அரசாங்க மத்திய இடஒதுக்கீடு. இதுதான் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ரிசர்வேஷன். முதல்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேஷனல், அதாவது மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சென்ட்ரல் பூல், சென்ட்ரல் ரிசர்வேஷனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய ரிசர்வேஷன் எப்படி வந்துச்சு? அதாவது சட்ட மாமேதை BR Ambedkar அவர்கள் வந்து குடியரசு தினம் 1950, அதாவது 26 ஜனவரி 1950 இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன், அதாவது நம்மளுடைய சட்டம், நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனை வந்து சப்மிட் பண்ணும்பொழுது அவருடைய ஒரு அப்சர்வேஷன்ல இந்த நம்ம இந்தியாவில் இருக்கிற மிகவும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது ஷெட்யூல் கம்யூனிட்டி, அவங்களுக்கு 15%, ஷெட்யூல் ட்ரைப், அதாவது பழங்குடி மக்கள் மற்றும் மலைவாழ் மக்களுக்கு வந்து 7.5%, அதாவது 7.5% ரிசர்வேஷன், அதாவது டோட்டலா 22.5, 22.5% ரிசர்வேஷன் வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மற்றும் பழங்குடி மற்றும் மலைவாழ் மக்களுக்கு கொடுத்தாங்க சட்டமாமேதை BR Ambedkar அவர்கள். 1950ல இந்த சட்டம் வந்த பிற்பாடு பிற்படுத்தப்பட்டோர், அதாவது ஓபிசிக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி குரல்கள் எழுந்தது. இதனால அப்ப இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன பண்றாங்க, 1953 1953ல காக்கா கலேல்கர் கமிஷன், அதாவது இதுதான் first national backward class commission, அதாவது முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஒரு கமிஷன், ஒரு ஆணையம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க காக்கா கலேல்கர் தலைமையில். இந்த காக்கா கலேல்கர் கமிஷன் என்ன சொன்னாங்க, அதனுடைய விஷயம் என்னன்றது எதுவும் பெருசா தெரியல, அது எங்க இருக்குன்னு கூட தெரியல. இந்த காக்கா கலேல்கர் கமிஷன் வந்து எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் இந்திய, அதாவது நேஷனல் ரிசர்வேஷன் பாலிசியில் எந்த விதமான ஒரு இம்பாக்ட், ஒரு தாக்கத்தையும் கொண்டு வரல. பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இந்திரா காந்தி அவங்க எமர்ஜென்சி பிறகு நடந்த எலெக்ஷன்ல மொரார்ஜி தேசாய் அவர்கள் ஜனதா கட்சியினுடைய ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்த பிற்பாடு இந்த பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுனுடைய ஒரு அவசியம் நிறைய பேர் ரெப்ரசன்டேஷன் கொடுத்ததுனால national second backward class commission, அதாவது தேசிய இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வந்து BP Mandal அவருடைய தலைமையில மொரார்ஜி தேசாய் அமைக்கிறார். இந்த BP Mandal யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பீகாரினுடைய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். BP Mandal போடுற இந்த கமிஷனுடைய ஒரு அப்சர்வேஷன், அவர் என்ன பண்றார், நாடு முழுக்க பிற்படுத்தப்பட்டோர் பிசி பேக்வர்ட் கிளாஸ் மக்களுடைய சமூக மற்றும் கல்வி அதை பேஸ் பண்ணி, அதாவது சோசியல் மற்றும் எஜுகேஷனல் அதனுடைய ஒரு தன்மையை தான் ஒரு பாராமீட்டரா, ஒரு அளவுகோலாக எடுத்து மக்கள் எந்த லெவலுக்கு பின்தங்கி இருக்கிறாங்க, சமூக பின்தங்கி இருக்கிறதும் கல்வியில பின்தங்கி இருக்கிறது மட்டும்தான் அவர் ஒரு அளவுகோலாக எடுத்து பிசிக்கு இடஒதுக்கீடை பத்தி அவர் வந்து ஒரு சப்மிட் பண்றாரு. அவருடைய ரிப்போர்ட் 1980ல சப்மிட் பண்றார். பிறகு 1980க்கு அப்புறம் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள், திரும்பவும் இந்திரா காந்தி அவர்கள் வராங்க, ராஜீவ்காந்தி வராங்க, இதற்கு ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் இல்லாம போயிடுது. பிறகு 1990, அதாவது 1990ல நம்மளுடைய VP Singh அவர்கள் பிரதம மந்திரியாக இருக்கும் பொழுதுதான் இந்த மண்டல் கமிஷனை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் பண்றார். அதன் பிரகாரம் 1990 பிற்படுத்தப்பட்டோருக்கு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு விடிவு காலம், ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். அன்னைக்கு தான் இந்த 27% பிற்படுத்தப்பட்ட ஓபிசியினுடைய ரிசர்வேஷனை வந்து இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்தப்படுது. இதை பண்ணவர் விபி சிங் அவர்கள், ஜனதா அரசாங்கத்தினுடைய. அதனாலதான் அவர் வந்து சமூக நீதி நாயகன் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் இந்தியாவில் போற்றப்படக்கூடிய ஒரு மனிதன். இந்த இடஒதுக்கீடு வந்த பிற்பாடு என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியா முழுக்க அனைத்து இந்த முற்பட்ட ஃபார்வர்ட் கமிட்டியில் இருக்கவங்க எல்லாரும் போராட்டம் பண்ணி, ப்ரொடெஸ்ட் பண்ணி, இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கைகள் விட்டு நிறைய பிரச்சனைகள் நடந்தது. இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அனைத்து மாநிலத்தினுடைய ஹைகோர்ட் மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட்ல நிறைய கேஸ் வழக்கு லிட்டிகேஷன்ஸ் இதை பத்தி போட்ட பிற்பாடு 1992ல இந்திரா சாவ்னி அப்படின்றவங்க வந்து ஒரு கேஸ் போடுறாங்க. நீங்க எப்படி இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, இதனால என்னுடைய உரிமைகள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி இவங்க கேஸ் போடுறாங்க. அப்பதான் உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, 1993ல எந்த ஒரு இடஒதுக்கீடுமே 50% தாண்டி இருக்கக்கூடாது. ரெண்டாவது, மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இந்த மண்டல் கமிஷனுடைய ஒரு பரிந்துரையின் பேர் கொண்டு வரக்கூடிய இந்த ஓபிசி ரிசர்வேஷன் ஆனது வந்து பாத்தீங்கன்னா, இதுல பொருளாதார அடிப்படையில கிரீமி லேயர், நான் கிரீமி லேயர்னு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சில அறிவுறுத்தல்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா இது வந்து நடைமுறைக்கு வருது. இந்த இந்திரா சவுனி கேஸ் அப்படின்றது வந்து நம்ம இந்திய வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பார்க்கப்பட வேண்டிய ஒரு கேஸ். 1993ல இருந்து தான் நம்மளுக்கு இந்த ரிசர்வேஷன் வந்து முழுமையாக கொண்டு வரப்படுது. இன்னைக்கும் என்ன கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்ஸ், அதாவது மத்திய அரசாங்க கல்வி நிலையங்கள்ல வேலைவாய்ப்புகள்ல இந்த 27% பிற்படுத்தப்பட்டோருடைய இடஒதுக்கீடு வந்து முறையாக ஃபாலோ பண்ணல, சரியாக ஃபாலோ பண்ணல. முக்கியமாக இந்த ஐஐடி போன்ற மத்திய அரசாங்க கல்வி நிறுவனங்களை ஃபாலோ பண்ணுன்ற குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. இதற்கப்புறம் என்ன பண்றாங்க மத்திய அரசாங்கம், 1993ல ஒரு பெர்மனண்டாவே ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் ஒன்று உருவாக்குறாங்க. அதாவது National Commission for Backward Class 1993ல ஆரம்பிச்சு எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் இதை வந்து கூட்டி இதை ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய வேலைகள் என்ன? அதாவது 1993ல யாரு பிசில வந்து இடஒதுக்கீடு வர முடியும் அப்படின்னா, யாரு ஒருத்தருடைய வீட்டுல அவங்க அம்மாவோ இல்ல அப்பாவோ குரூப் ஏ கெசட்டட் ஆஃபீஸர் இருக்கக்கூடாது, இல்ல ரெண்டு பேருமே குரூப் பி ஆஃபீஸராகவும், குரூப் பி ஒருத்தர் குரூப் ஏ இருந்தாலும் நம்மளுக்கு அது பொருந்தாது, ரெண்டு பேருமே குரூப் பி இருந்தாலும் பொருந்தாது. அது மட்டும் இல்லாம கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அதாவது பிரசிடென்ட், கவர்னர், இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல ஜட்ஜஸா இருக்கிறவங்களுக்கும் இந்த இடஒதுக்கீடு செல்லாது, அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு செல்லாது அப்படின்ற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆண்டு வருமானம், ஒரு ஆனுவல் இன்கம் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தாங்கன்னா இந்த இடஒதுக்கீடை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி 1993ல சொன்னாங்க. பிறகு இந்த 1 லேக்ன்றது 2.5 லட்சம் ஆச்சு, 4.5 லட்சம் ஆச்சு, 6 லட்சம் ஆச்சு. அட் பிரசன்ட் 8 லட்சம் ரூபா வரைக்கும் யார் யாரெல்லாம் ஆனுவல் இன்கம் வருதோ அதுக்கு மேல வருதோ அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு பயன்படுத்த முடியாது, 8 லட்ச ரூபா கீழே இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த நேஷனல் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து இவங்க கூடி இந்த அப்பர் சீலிங் லிமிட், அதாவது ஆண்டு வருமானத்தை ரிவைஸ் பண்ணணும்னு இருக்கு. ஆனா இவங்க கடைசியா எப்ப கூடி அதை ரிவைஸ் பண்ணாங்கன்னா 2017ல தான் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 வருஷமா இந்த ஒரு ரிவிஷனே நடக்கல. இதை வந்து பண்ணணும் அப்படின்ற கோரிக்கைகள் நிறைய இருக்கு. ஏன்னா மினிமம் ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டாக்ஸே 12 லட்ச ரூபா, 12.5 லேக்ஸ் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது அப்படின்னு மத்திய அரசாங்கமே அவங்க பட்ஜெட் சொல்லியிருக்கும் பொழுது ஒரு பிசி ரிசர்வேஷன் மட்டும் 8 லேக்ஸ்ன்றது வந்து ரிவைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் வந்து நம்மளுடைய நேஷனல் சென்ட்ரல் ரிசர்வேஷன் எப்படி வந்ததுக்கான்ற ஒரு விஷயம். இன்னைக்கு நம்மளுடைய மத்திய இடஒதுக்கீடு எவ்வளவு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா 27% OBC, 8% SC, 7.5% ST, ஆக மொத்தம் 49.5% ரிசர்வேஷன் இருந்துச்சு. 2019 மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, பொருளாதார அடிப்படையில் யார் பின்தங்கி இருக்கிறாங்களோ அவங்களுக்கும், அதாவது EWS economically weaker section அப்படின்றவங்களுக்கு ஒரு 10% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து அதுக்கும் ஒரு 10% கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஒரு ஒரு மாநிலங்களும் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒரு சில மாநிலங்கள் ஆதரவு தெரிவிக்கிறதுனால இது வந்து ஒரு சில ஸ்டேட்ல நடைமுறையில் இருக்கு, ஒரு சில மாநிலங்கள் இது நடைமுறை கிடையாது. இந்த EWSல ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில இருக்கிற நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்கிறாங்க. இந்த EWS வேணுமா வேணாமான்ற டிஸ்கஷன் நிறைய போயிட்டு. இது மட்டும் இல்லாம 2005 பிரைவேட் இன்ஸ்டிடியூட்ஸ், அனைத்து தனியார் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள்ல இந்த OBC இடஒதுக்கீடு கொண்டு வரணும்ன்ற ஒரு சட்டம் இருக்கு. 2006 மத்திய அரசாங்கத்தினுடைய public sector units, finance units, banking யூனிட்ஸ்லயுமே வேலை வாய்ப்புக்கும் மற்றும் கல்விக்கும் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டமும் இருக்குது. ஆக மொத்தம் இன்னைக்கு இந்தியாவில் டோட்டல் ரிசர்வேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 59.5% இருக்கு. சென்ட்ரல் பூல், சென்ட்ரல் கவுன்சிலிங்ல central reservations OBC 27%, SC 18%, ST 7.5% and EWS 10%, டோட்டலாக 59.5% இருக்கு. இதுதான் சென்ட்ரல் ரிசர்வேஷனோட ஒரு பாலிசி. அடுத்து நம்ம பார்க்க போற இடஒதுக்கீடு எதுனா நம்ம தமிழ்நாட்டினுடைய மாநில இடஒதுக்கீடு எப்படி வந்தது அப்படின்ற ஒரு வரலாறு தான். முக்கியமா 1914, அதாவது 1914 நம்மளுடைய திராவிட தந்தைன்னு சொல்லப்படுற சி நடேச முதலியார் அவர்கள், அவர் ஒரு MBBS மாணவராக இருக்கும்போதே மெட்ராஸ் திராவிட சங்கம்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். அப்போ வந்து பிராமணர்களுடைய ஒரு ஆதிக்கம், அவங்க தான் எல்லா வேலைவாய்ப்பு கல்வியிலையும் அவங்களுடைய ஆக்கிரமிப்பு தான் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு திராவிட மில் ஆரம்பித்து பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கு இலவசமாக தங்க இடம் கொடுத்து கல்வியிலையும் வேலைக்கு போறதுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. அதன் பிறகு 1916 தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம், சவுத் இந்தியன் லிபரேஷன் லீக்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுதான் நாளடைவில் நீதி கட்சியாக மாறுது. இந்த நீதி கட்சி 1920 1920 நடந்த ஒரு எலெக்ஷன்ல போட்டி போட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறாங்க. அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய ஒரு முதல் தமிழ்நாடு மெட்ராஸ் பிரசிடென்சியின் ஒரு ஆட்சியாக 1920 நீதி கட்சி ஆட்சிக்கு வருது. இந்த நீதி கட்சியில நடேச முதலியார் அவர்களுடைய ஒரு கொள்கைகள், இந்த ஒரு சமூக நீதி, சமத்துவம், இடஒதுக்கீடு, வகுப்புவாரி உரிமை சட்டம் போன்ற அனைத்து கொள்கையும் இந்த கவர்மெண்ட்ல இம்ப்ளிமெண்டேஷன் நடக்குது. முக்கியமாக 1921 நம்ம எஸ் முத்தையா முதலியார்னு சொல்லப்படுறவர் வந்து ஒரு சட்ட வடிவு கொண்டு வர, அதாவது the government communal order, தமிழ்நாட்டின் முதல் வகுப்பு வாரி உரிமை சட்டம். இந்த சட்டம் போடுறாங்க. பட் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ஒரு தடைகள்னாலையும் பிராமணர்களுடைய ஒரு இன்டர்ஃபியரன்ஸ்னாலும் இந்த சட்டம் ஒரு நடைமுறைக்கு வரல. பிறகு 1928 எஸ் முத்தையா முதலியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய, அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் வரும்பொழுதுதான் அவர் வந்து இந்தியாவிலேயே ஒரு முதல் மாநிலம் ஒரு சட்டசபையில பாஸ் பண்ண சட்ட வடிவம் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பு வாரி உரிமை சட்டத்தை வந்து ஏற்றி அதை வந்து பில்லாக பாஸ் ஆகுது. இந்த கவர்மெண்ட் கம்யூனல் ஆர்டர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிராமின்ஸ்க்கு இடஒதுக்கீடு, முஸ்லிம்ஸ்க்கு இடஒதுக்கீடு, கிறிஸ்டியன்ஸ்க்கு இடஒதுக்கீடு மற்றும் ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்கு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இதனால் பெரியாரால பாராட்டப்பட்டவர், பெரியாரினுடைய ஒரு ஒரு புக்லேயே அவங்க இதுல பாராட்டு தெரிவிச்சு முத்தையா முதலியார், எஸ் முத்தையா முதலியார் அவர்கள் வந்து இடஒதுக்கீடு வகுப்பு வாரி உரிமையின் சிற்பி அப்படின்னு பாராட்டப்பட்டவர். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் பிறக்கக்கூடிய பிராமணர்கள் அல்லாத வீடுகளில் பிறக்கக்கூடிய அனைத்து ஆண் குழந்தைங்களுக்குமே வீட்டில் ஒருத்தருக்காவது முத்தையான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் அவருடைய குடியரசு பத்திரிகையில எழுதி, விடுதலை பத்திரிகையில எழுதியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம முத்தையா முதலியார் அவர்கள் இந்த கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த நான் பிராமின்ஸ்லயே பிசிக்கு ஒரு 14% கொண்டு வந்து டோட்டலா தமிழ்நாட்டில் ஒரு 44% இடஒதுக்கீடு 1928ல இருந்து 1951 வரைக்கும் இருந்திருக்கு. இந்தியாவில் வேற எந்த ஒரு மாநிலத்திலுமே இந்த மாதிரியான ஒரு சட்டம் இல்லை. இந்தியாவுக்கே இடஒதுக்கீடுல சமூக நீதி அரசியல்ல ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முன்மாதிரி வந்து நீதி கட்சியினுடைய ஒரு ஆட்சியில நடந்தது இந்த இடஒதுக்கீட்டினுடைய சட்டம். இதை பார்த்து பிபி மண்டல் அவர்களும் காக்கா கலேல்கர் கமிஷனுமே இதை பார்த்து ரெஃபரன்ஸ் செய்து தான் அவங்க நேஷனல் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு சட்டம் இயற்றி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம வேற எந்த, அதாவது தேசிய லெவல்லையும் இல்ல, வேற எந்த மாநிலத்திலுமே இந்த 1928 to 51 இடஒதுக்கீடு கிடையாது. பிறகு சட்டமாமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் 1951 கான்ஸ்டிடியூஷன், அதாவது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை போடும் பொழுது அப்போ செம்பகராமன் துரைராஜன் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த சட்டத்தை ஏன் நீங்க இந்தியாவின் சட்ட மசோதா இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடை வந்து ஃபாலோ பண்றாங்க, இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், இது நம்மளுடைய சட்ட மசோதா இதுக்கு இடம் கொடுக்கல, இதனால எனக்கு MBBS சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறார். அந்த கேஸ் போடும்பொழுது உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க, இந்த கவர்மெண்ட் கம்யூனல் ஆர்டர், இந்த வகுப்புவாரி உரிமை சட்டமானது வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை நீக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பிறகு பெரியார் அவர்கள் முன்னெடுத்த போராட்டம், காமராஜர் அவர்கள் நெஹ்ரு அவர்கிட்ட கொடுத்த அந்த ஒரு அறிவுறுத்தல்கள் மற்றும் பிரஷர்னால 1951 கான்ஸ்டிடியூஷன் வந்த பிற்பாடு இந்த வகுப்பாரி உரிமை சட்டம் மீண்டும் தொடர்கிறது. பிறகு காமராஜர் அவர்கள் பெரியார் அவர்கள் போராட்டம் பண்ணி காமராஜர் அவர்கள் நெஹ்ரு அவர்கிட்ட இந்த விஷயங்களை சொல்லி போராட்டத்தை பத்தி சொல்லி இந்த வகுப்பாரி உரிமை சட்டம் முத்தையா முதலியார் அவர்கள் நீதி கட்சி அவர்கள் இயற்றியதை வந்து திரும்பவும் தமிழ்நாட்டில் நடைமுறையாக பாதுகாக்கப்படுகிறது. அப்போ வந்து காமராஜர் என்ன பண்றாரு, 14% இந்த பிசி 25% SC ST அதாவது தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்களுக்கு 16% கொடுத்து தமிழ்நாட்டில் மொத்தமாக 41% ரிசர்வேஷன் வந்து 1951ல இருந்து 1970 வரைக்கும் கண்டினியூ செய்யப்படுது. பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு அண்ணா அவர்கள் நிறைய மாற்றங்கள், அனைத்து மதத்தினரும் அர்ச்சகர் ஆகலாம், பெண்களுக்கு வாக்குரிமை, தமிழ்நாடு பெயர் மாற்றம், இது போன்ற பல்வேறு புரட்சிகரமான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் கலைஞர் அவர்கள் 1970ல என்ன பண்றாங்க, ஒரு first Tamil Nadu backward class commission, அதாவது முதல் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் ஆரம்பிச்சு சட்டநாதன் அப்படின்றவர் தான் அதுக்கு தலைமை தாங்கி அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அந்த அறிக்கையில என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிசர்வேஷன்ல ஒரு சில அவங்க அறிவுறுத்தல் கொடுக்குறாங்க. பிறகு கலைஞர் அவர்கள் இதுல வந்து ஒரு 37 கம்யூனிட்டியை வந்து எடுக்கணும் பிசில இருந்து கொடுத்ததை தாண்டி இவங்க வந்து ஒரு 30 கம்யூனிட்டிகளை பிசி உள்ளே சேர்த்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்த 41% இடஒதுக்கீடை 49ஆக கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயர்த்துறாங்க. அதாவது 25% இந்த பிசிக்கு 31%மும் 16% இருந்த ஷெட்யூல் கம்யூனிட்டியோட ரிசர்வேஷனை 18% இன்க்ரீஸ் பண்ணி 1971ல நம்ம தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் ரிசர்வேஷன் வந்து பாத்தீங்கன்னா 49%. பிறகு 71லயே கலைஞர் கருணாநிதி என்ன பண்றாங்க, இந்தியாவிலே முத முதல்ல பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சகம், அதாவது the Ministry for Backward Class Commission and வெல்ஃபேர்னே ஒரு ஆரம்பிக்கிறார். The Ministry for Backward Class Welfare, பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சகம்னே ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுல ஒரு சாதனை. பிறகு 1979ல எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த சட்டநாதன் கமிஷன்ல சொன்ன மற்ற விஷயங்களையும் இவர் வந்து நடைமுறைப்படுத்துறார். என்னன்னா, சட்டநாதன் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, பிசி அதாவது பிற்படுத்தப்பட்டோர்லயுமே கிரீமி லேயர், நான் கிரீமி லேயர் கொண்டு வரணும். அவங்க ஒரு ஆண்டுக்கு 9,000 ரூபா, நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம் 1990ல ஒரு பிசி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 1 lakh மேல இருந்தா, அதாவது இப்ப நடைமுறைப்படி 8 lakhs மேல இருந்தா அவங்க அந்த ரிசர்வேஷன் யூஸ் பண்ண முடியாது. அது போன்று எம்ஜிஆர் அவர்கள் இதை கொண்டு வர ட்ரை பண்றார். 9,000 ரூபாய்க்கு மேல யார் சம்பளம் வாங்குறாங்களோ அவங்க இந்த ஓபிசி ரிசர்வேஷன் தமிழ்நாட்டில் பயன்படுத்த முடியாதுன்னு. பிறகு அப்ப நடந்த 80ல நடந்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மிகவும் படு பயங்கர தோல்வி அடைந்ததனால் அதை வாபஸ் வாங்கிட்டு எம்ஜிஆர் அவர்கள் 1980 என்ன பண்றாங்கன்னா 49% டோட்டலாக தமிழ்நாட்டில் இருந்த இடஒதுக்கீடை 68% உயர்த்துறார். அதாவது பிசிக்கு மட்டும் 50%, எஸ்சிக்கு எஸ்சி எஸ்டி சேர்த்து 18%, மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீடு 68% உயர்கிறது. இதன் பிறகு என்ன பண்றார், அம்பாசங்கர் கமிஷன், அதாவது தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையம், Second Backward Class Commission of Tamil Nadu, Ambashankar கமிஷனை வந்து ஃபார்ம் பண்றாங்க. 1982-83ல இதை ஃபார்ம் பண்றாங்க. அதன் பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திரும்ப 1989ல ஆட்சிக்கு வரும்பொழுது என்ன பண்ணாங்க, அப்ப வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு போராட்டம் வன்னியர் சங்கம் அதனாலையும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முன்னெடுப்பினால 68% இடஒதுக்கீடுல என்ன பண்றாங்க, 50% இருந்த பிசியை இரண்டாக பிரிக்கிறாங்க. அதாவது பேக்வர்ட் கிளாஸ்க்கு 30%மும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசின்னு சொல்லப்படுறவங்களுக்கு 20%, அதாவது உள் இடஒதுக்கீடு, அதாவது ஹாரிசான்டல் ரிசர்வேஷன். 50 இருந்த பிசியை ஓபிசி 30%மும் எம்பிசிக்கு 20% பிரிக்கிறாங்க. இப்போ இதுல வந்து என்ன பண்றாங்க, வெறும் வன்னியர்களுக்கு மட்டும் இல்லாம 108 இதர ஜாதிகளையும் இந்த எம்பிசிக்குள்ள கொண்டு வந்து இந்த இடஒதுக்கீடு உள்ள பிரிக்கப்படுது, அதாவது ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் கொண்டு வரப்படுது. பிறகு 1990ல மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன பண்றாங்க, ஒரு சில ஆலோசனைகள் கொடுக்குறாங்க. அதாவது எஸ்சி எஸ்டிலேயே பழங்குடி மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் ஒரு 1% ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே 68% இருந்த ரிசர்வேஷன் வந்து பாத்தீங்கன்னா 69% உயர்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு ரிசர்வேஷன் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிசிக்கு 30%, 30%, எம்பிசிக்கு 20%, எஸ்சிக்கு 18%, எஸ்டிக்கு 1%, மிச்சம் இருக்கிறது ஓப்பன் கேட்டகரியில வருது. இது மட்டும் இல்லாம கலைஞர் கருணாநிதி அவர்கள் செஞ்ச இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2007ல இந்த பிசி உள்ளேயே 30% இருக்கிற பிசிக்குள்ளேயே இன்டர்னல் ரிசர்வேஷன், அதாவது பிசி முஸ்லிம்ஸ்க்கு 3.5%, பிசி கிறிஸ்டியன்ஸ்க்கு 3.5% ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. பிசி கிறிஸ்டியன்ஸ் வந்து அவங்க ஜென்ரல்லேயே நாங்கள் பேக்வர்ட் கிளாஸ்லேயே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இன்றும் பிசிக்குள்ள 26.5% OBC and 3.5% வந்து பிசி முஸ்லிம்ஸ்னு இருக்கு. இதுக்கு நடுவில் தமிழ்நாட்டில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்திரா சாவணி கேஸ், நம்ம மத்திய இடஒதுக்கீடு வந்து சேலஞ்ச் ஆகும்போது கோர்ட்ல, இந்திரா சாவணி கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல 1993ல நம்ம தமிழ்நாட்டில் அப்போ இருந்த ரிசர்வேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 69% இடஒதுக்கீடுக்கு வந்து ஒரு அபாயம் ஏற்படுது. இங்க இருக்கிற சிலவங்களும் போய் கேஸ போடுறாங்க. அப்போ புரட்சி தலைவி மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு அவசர சட்டம் ஒன்று நம்மளுடைய தமிழ்நாடு சட்டசபையில் பாஸ் பண்ணி, அதாவது Tamil Nadu OBC ST SD protection act மாதிரி இவங்க கொண்டு வந்து சட்டசபையில பாஸ் பண்ணி அதை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சு அது பார்லிமெண்ட்லயுமே ஒரு பில்லாக பாஸ் ஆகி பிறகு இதை வந்து பிரசிடென்ட் கிட்ட அனுப்புறாங்க. 1993ல தமிழ்நாடு பிசி எஸ்சி எஸ்டி ஆக்ட்னு ஒன்று தமிழ்நாடு அசம்பிளியில பாஸ் பண்ணி, அதாவது 1993 நவம்பர்ல பாஸ் பண்ணி 1994 ஜூன்ல அப்போ நரசிம்மராவ் காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு பார்லிமெண்ட்லயும் இது பாஸ் ஆகி பிறகு 1994 ஆகஸ்ட்ல இது வந்து இவங்க என்ன பண்றாங்க, சங்கர் தயாள் சர்மா இந்திய குடியரசுத் தலைவர் கிட்ட கொடுத்து இதற்கு வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொடெக்ஷன், அதாவது ஒரு சட்ட வடிவமாக்கப்பட்ட ஒரு சட்ட பாதுகாப்பு எப்படி கொடுக்குறாங்கன்னா, சங்கர் தயாள் சர்மா அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்த இடஒதுக்கீடு வந்து ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து இதை ஷெட்யூல் 9ல கொண்டு போய் வச்சு இதுக்கு வந்து ஒரு சட்ட பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்தினுடைய இடஒதுக்கீடுமே இவ்வளவு ஒரு சட்ட வடிவம் பெற்ற சட்ட பாதுகாப்பு கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. மற்ற மாநிலங்களில் இருக்கிற ரிசர்வேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அரசாங்க ஜிஓ, ஒரு கவர்மெண்ட் ஜிஓவாக மட்டும்தான் இருக்கு. இவ்வளோ இந்த அதாவது மாண்புமிகு புரட்சி தலைவி அவங்க வந்து இவ்வளோ ஒரு விஷயம் பண்ணதுனால, இதுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு கொடுத்ததுனால எந்த ஒரு கோர்ட்டு கேஸோ எந்த ஒரு சட்டசபையினோட ஒரு பில்லோ இந்த ஒரு இடஒதுக்கீடை ரத்து பண்ண முடியாது. இது வந்து நம்மளுக்கு ஒரு மிக முக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள ஒரு விஷயம் ஜெயலலிதா மேடம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதை பாராட்டும் வகையாகத்தான் அவங்களை வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பட்டமே கொடுத்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடுனுடைய இடஒதுக்கீடும் இந்திய தேசிய மத்திய இடஒதுக்கீடு என்னன்றதை வந்து பார்த்தோம். இந்த இடஒதுக்கீடு வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கு. இந்த இடஒதுக்கீடு இருக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ பேர் கல்வி, வேலைவாய்ப்பு, முன்னேற்றத்துக்கு ஒரு வழிவகுக்குது. சமுதாயத்துல இந்த ஏழ்மை நிலையை தாண்டி ஒரு சமத்துவத்தையும் ஒரு சமூக நீதியையும் ஒரு பாகுபாடு தன்மை இல்லாம இருக்கிறதுக்கும் இந்த சட்ட இந்த வடிவங்கள் இந்த ஒரு இடஒதுக்கீடு தான் முக்கிய காரணங்கள். அதாவது நீ இடஒதுக்கீடுனா வெறும் எஸ்சி எஸ்டி மட்டும்தான் பயன்படுத்துறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது மிக ஒரு தவறான ஒரு புரிதல். பிசில இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இந்தியாவில் இன்னைக்கு 2600 ஜாதிகள் பிசில இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஜாதிகள் பிசில இருக்கு. பிசில இருக்கக்கூடிய அனைத்து முதலியார், பிள்ளைமார், தேவர், நிறைய பேர் இப்போ எம்பிசில இருக்கிற வன்னியர், தேவர், இவங்க முத்தரையர் எல்லாருமே இந்த இடஒதுக்கீட்டுல பயன்படுறாங்க. அதாவது நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க எஸ்சி எஸ்டி என்றால் டிஃபரெண்ட் நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. பிரிட்டிஷ் பிரிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஃபார்வர்ட் கிளாஸ், பேக்வர்ட் கிளாஸ் ரெண்டே ரெண்டு தான். இந்த பேக்வர்ட் கிளாஸ்க்குள்ளதான் ஒரு சில பேர் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறதால் அவங்கள வந்து பட்டியலிடுறாங்க. பிசிக்குள்ள இருக்கிறவங்கள பட்டியலிடுறாங்க. அதாவது பிசிக்குள்ள பட்டியல் இனப்பட்ட மக்கள் தான் scheduled caste and scheduled tribe. Scheduled caste, scheduled tribe இதர ஓபிசி எல்லாருமே பிசிக்குள்ள தான் வராங்க. எல்லாரும் வேற வேற கிடையாது. இதனால நிறைய ஏற்றத்தாழ்வுகள் சமுதாயத்தில் இருக்கு. இந்த இடஒதுக்கீடு இவ்வளோ பெரிய தலைவர்கள், இவ்வளோ பெரிய ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு, சட்ட போராட்டங்கள், மக்களுடைய ஒரு போராட்டம், எழுச்சி, இதெல்லாம் தாண்டி தான் இந்த இடஒதுக்கீடு இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. இந்த இடஒதுக்கீடை பாதுகாப்பது அனைத்து சமூக பொறுப்புள்ள சமத்துவத்தை பேணுகின்ற அனைத்து இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இதுக்கு வந்து நம்ம பாதுகாக்கணும்ன்றதான் இந்த நிகழ்ச்சி வாயிலா சொல்றோம். இந்த EWS வேணுமா வேணாமான்ற டிஸ்கஷனை பத்தி நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.